நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன பேர் சொல்லுவாங்கன்னா குலசைன்னு சொல்லுவாங்க. குலசை முத்தாரம்மனுடைய ஆலயத்தில் இருக்கும். ஞான முக்தீஸ்வரர் உடனுறை முத்தாரம்மன் ஆலயத்தில் தான் இருக்கும். இந்த முத்தாரம்மன் வந்து இங்கே எப்படி சொல்கிறதுனா சக்தியின் மறு அவதாரமாக விளங்கி கொண்டிருக்கிறார் இங்கே அந்த ஆலயத்தில். அதாவது இதுக்கு இந்த இதுக்கு பெரிய ஒரு கதையே உண்டு. இந்த குலசேகரப்பட்டினம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலசேகர பாண்டியனுடைய கனவுல வந்து இந்த அம்மன் சொல்லி இங்கே ஒரு ஆலயம் எழுப்பினதாகவும் வரலாறு சொல்லப்படுது. அந்த குலசேகரப்பட்டினம் என்றாலே வந்து துறைமுக நகரம்தான். பழங்காலத்தில் பாண்டியர்கள் துறைமுக நகரமாக இருந்த அந்த குலசை முத்தாரம்மன் ஆலயத்தில் நம்ம இன்றைக்கி தசரா திருவிழாவை பார்ப்பதற்காக வந்திருக்கோம். தசரா எப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பிரசித்தி பெற்றது. எப்படின்னா மைசூரில் எப்படி தசராவோட அந்த தசராவோட அங்கே இருக்கிறவங்களும் இங்கே வருவாங்க. இங்கே இந்த தசராவோட வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும், அதாவது இதை பார்க்கக்கூடிய இதுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் சொல்லுவாங்களா, ஒரு ப படத்துக்கு ரசிகர் பட்டாளம் இருப்பாங்களோ, அதுபோல் இந்த தசராவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வெளிநாட்டிலேருந்து வருவாங்க இங்கே பார்க்குறதுக்கு. அப்படி உலக பிரசி பிரசித்தி பெற்ற தசரா பார்ப்பதற்கு தான் நம்ம அந்த ஆலயத்தில் இருக்கோம். இங்கே பாருங்கள், முதல்ல அகத்தியர் வேடம் போட்டு வராங்க பார்த்தீங்களா. இந்த பழமா பலவிதமான வேஷங்கள் போட்டு வருவாங்க இங்கே. கருங்காலி வேஷம், செங்காளி வேஷம், அந்த அகத்தியர் வேஷம் பார்த்தீங்களா, அகத்தியர் வேஷம், கிறுக்கன் வேஷம், கிறுக்கச்சி வேஷம், இந்த மஞ்சள் கலப்பு சந்தனமாரி வேஷம், இது சுடுகாட்டு காளி வேஷம். இங்கே பாருங்களேன், இந்த சுடுகாட்டு காளி மண்டை ஓடு ஏந்தி போகிறாங்க இல்லையா, சுடுகாட்டில் இருக்கக்கூடிய காவல் காக்கக்கூடிய சுடுகாட்டு காளி. இப்படி இது வந்து செங்காளி. இப்படி நிறைய காளி வேஷங்கள். இது இதுவும் அது சுடுகாட்டு காளி தான். காட்டேரி, தடாதகை, இந்த மாதிரி நிறைய வேஷங்கள் போட்டு வருவாங்க. ஒவ்வொரு வேஷத்தையும் பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னு நடத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக அன்னை ஒன்பது நாட்கள் விளம் வித விரதம் இருந்து அந்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நவராத்திரி டயத்தில் தான் கடைசி நாள் இந்த சம்ஹாரம் நடக்கும். இங்கே பாருங்க, கருங்காலி வேஷம் போட்டு வராங்க பாருங்க, எவ்வளோ கூட்டம், முளைப்பாரியெல்லாம் போட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து எங்கெங்கேருந்து எங்கே மக்கள் கூடுறாங்கன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய கடல் தான் சொல்ல முடியும். ம மக்கள் கடலே அங்கே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து ஆறு லட்சத்துக்கு மேலே உள்ள நபர்கள் வருவாங்க பாருங்க. தலை மேலே ஒருத்தவங்க தீச்சட்டி எடுத்து ஆடி வராங்க பார்த்தீங்களா, வேல் குத்தி அழகு குத்தி அம்மனுக்கு தீச்சட்டி எடுத்து வராங்க. இதுக்கு ஒரு ஒரு குழுவாக ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த பாருங்க, கைக்கு கோர்த்து போகிறாங்க இல்லையா, இந்த துண்டெல்லாம் பிடிச்சி போகிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒவ்வொரு குழுவாக ஏற்படுத்தி அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளே தான் அந்த வேஷம் போட்டு வரவங்க, அந்த தசரா குழுன்னு சொல்லுவாங்க. அந்த தசரா குழுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்காங்க.
இந்த முத்தாரம்மனை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்தாரம்மன் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க. இந்த முத்தாரம்மன் வேண்டுவதெல்லாம் தரக்கூடியவங்க, நோய் நொடி அத்தனை தீர்க்கக்கூடியவங்க. முத்தாரம்மன் உடனுறை ஞான முக்தீஸ்வரர். இங்கே சிவபெருமானும் அம்மனும் ஒரே காட்சி, ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்டு சுயம்பு மூர்த்திகளாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கடற்கரை ஓரத்தில் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா, சுவாமியை நோக்கி தவம் இருந்தால சுவாமியே வந்து என்ன வரம் வேணும்னு கேட்டாராம் சிவபெருமான். அப்படி இருக்கும் பொழுது அப்போ வந்து பார்வதி தேவி என் கூடயே நீங்கள் இருந்து வர மக்களுக்கு அருள் பாலிக்கணும்னு சொல்லி வரத்தை கேட்டு பெற்றனால அவங்க வந்து இங்கே இந்த குலசேகரப்பட்டினத்தில் ஒரே சு கல்லில் ரெண்டு பேரும் அம்மனும் சுவாமியும் காட்சி கொடுப்பாங்க. வரவங்களுக்கு வேண்டும் வரங்களை தந்து தந்துட்டுருக்கு. நோய் நொடிகளை தீர்க்கக்கூடியவங்க இந்த முத்தாரம்மன். பாருங்க, கருங்காலி வேஷம் போட்டு எப்படி போகிறாங்க பார்த்தீங்களா? இந்த வேஷத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் அதை வந்து உடனே எல்லாம் போட முடியாது. இந்த வேஷம் அங்கே போய் கேட்டு உத்தரவு வாங்கி யார் யார் என்னென்ன வேஷம் போடணும்னு மூணு மாதத்துக்கு முன்னாடியே போய் உத்தரவு வாங்குவாங்களா, வாங்கி தான் இந்த வேஷம் கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் ஒவ்வொருத்தர் வேஷம் போட்டு போகிறாங்க. இந்த வேஷம் போடுவது சாதாரண விஷயம் அல்ல. கடுமையான வெயிலில் உடம்புல வண்ணங்களை பூசி கொண்டு வந்து நம்ம சாதாரண ஒரு துணி போட்டு போகும்போது உடம்பு ரொம்ப எரிச்சலை கொடுக்கும். வண்ணங்களை பூசி இவ்வளோ வெயிட்டான அந்த கைகளை கட்டி ஊர்வலமாக வந்து இந்த அன்னையை முத்தாரம்ம அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்களேன், அந்த கைகள்லாம் வாங்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் அந்த சுவாமி இறக்கி வேஷம் போட்டுக்கிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து நம்ம குலசேகரப்பட்டினம் தான் கருங்காலி கோவில்கிட்ட தான் இந்த வேஷம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஆரம்பித்து தீச்சட்டி எடுத்துகிட்டு போவாங்க, அக்கினி சட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறது வந்து சுடுகாட்டு காளி வேஷம். இங்கே பாருங்கள், சுவாமி வந்து ஒவ்வொருத்தருக்கும் அருள் இறங்க அப்புறம் தான் வந்து அந்த அக்கினி சட்டி எடுத்து ஆடுவாங்க. இது எல்லாருக்கும் வராது இந்த வேஷம் போடுறது. அது எப்படி சொல்கிறதுனா, அந்த முத்தாரம்மையோட அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த வேஷம் போட்டு ஆடி இங்கே வந்து அந்த நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. நம்மளுக்கு தீராத உடம்புல தீ தீ தீரலை அப்படின்னா இந்த முத்தாரம்மைட்ட வந்து வேண்டிட்டு நம்ம என்ன வேஷம் போடணும் உத்தரவு கேட்ட பிறகு நடந்த நம்மளுக்கு அந்த வியாதி தீர்த்து கொடுத்த பிறகு அந்த வேஷத்தை போட்டு நேர்த்திக்கடனை செலுத்தினோம்னா நம்மளுக்கு அந்த உடம்புல என்ன வியாதி ஏற்பட்டுச்சோ அது தீர்க்கக்கூடியவங்க தான் இந்த முத்தாரம்மனும் ஞான முக்தீஸ்வரன். ஞானத்தை அருளக்கூடியவர் தான் இந்த ஞான முக்தீஸ்வரன் சொல்லக்கூடிய சிவபெருமான். இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் இந்த சுவாமி இறங்கி பார்த்தீங்கன்னா, அந்த பாருங்க இப்போ இறங்குறாங்க பார்த்தீங்களா? இது வந்து ஒவ்வொரு அந்த குருன்னு சொல்லுவாங்களே, எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு எப்படி இருப்பாங்களோ நம்ம குருசாமி இங்கேயும் அது மாதிரி ஒவ்வொரு குழுக்களுக்கும் குரு இருப்பாங்க. அவங்க தான் சாமி இறக்கி விடுவாங்க. அப்படி தான் இறங்கி ஆடி போகிறாங்க. இதை பார்க்குறதுக்கே தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்களிலிருந்தும் உலகத்தில் வெளிநாட்டிலேருந்து நிறைய ஃபாரினர்ஸும் இந்த திருவிழா காண வந்திருப்பாங்க, வருவாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்ததாக உலக பிரசித்தி பெற்ற இந்த தசரா கு திருவிழா.
இங்கே பார்த்தீங்கன்னா குழுக்கள் குழுக்களாக வேஷம் போட்டு வருவாங்க. ஒவ்வொரு குழு ஒவ்வொரு ஊர்களில் இருந்து குழுக்கள் குழுக்களாக எல்லா ஊர் தமிழ்நாட்டிலும் நிறைய பாகங்களில் வருவாங்க. பாருங்க, குழந்தைக்கு கூட அந்த வேஷத்தை போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்க. எவ்வளோ அற்புதமான அந்த முத்தாரம்மன் ஆலயத்துக்கு நம்ம வந்து இந்த இந்த காட்சிகளை வந்து உங்களுக்கு படம் பிடிச்சு காமிக்கணுன்றக்காக தான் வீடியோக்குள்ளே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், பூரா தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த அக்கினி சட்டி அப்படின்றது பார்த்திங்கன்னா தேவிக்கு நீங்கள் எல்லா மாரியம்மன் கோயிலும் காளியம்மன் கோயிலும் அக்கினி சட்டி எடுப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதோட ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அந்த தெய்வம் தீர்த்து கொடுத்தா அதுக்கு நம்ம உடம்பை வருத்தி எடுத்துக்கிட்டு அந்த அக்னியை கையில் வளர்த்து கொண்டு போகிறது தான். ஜோதி வடிவானவன் இறைவன் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த அக்னியில் இறைவன் இருக்கிறார், அப்படி அவரை கொண்டு போய் செலுத்துகிறோம்ன்றது தான் இந்த நேர்ச்சி கடன். இந்த முத்தாரம்மைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத்தாரம்மன் வந்து இங்கே நிறைய பேர்களுக்கு நோய் பிணிகளை தீர்க்கும் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் சில பேருக்கு இஷ்ட தெய்வமாகவும் இங்கே விளங்கிக்கிட்டு இருக்காங்க. அது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை சுற்றுப்பகுதியில் இருக்க கிராமங்கள், திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், விருதுநகர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இங்கே இருக்கிற எல்லாருமே வேஷம் போட வருவாங்க. இங்கே பாருங்க, கிறுக்கச்சி வேஷம் போட்டு வராங்கல்ல, அந்த டப்பாலாம் மேலே போட்டு தான் கிறுக்கச்சி வேஷம்னு சொல்லுவாங்க. அந்த வேஷத்தை போட்டு போகிறாங்க. அதாவது இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்தாரம்மன் கோயிலில் நீங்கள் என்னதான் வேண்டி தவம் இருந்து பெரிய பெரிய பணக்காரராக இருந்தாலும் அந்த வேஷம் போடும்போது மடிப்பிச்சை ஏந்தி வர்ற காணிக்கையில் ஒரு பகுதியை வந்து தெய்வத்துக்கு போட்டு மிச்ச பகுதியை இந்த செலவுக்கு வச்சுக்கணும். நம்ம இந்த வேஷம் போடுறோம் இல்லையா, அந்த செலவுக்கு வச்சுக்குவாங்க. இந்த மடிப்பிச்சை வாங்குறது தான் இங்கே பெரிய ஒரு விசேஷம். நம்ம மடி நம்ம வந்து மடிப்பிச்சை எடுக்கணும். மடிப்பிச்சை எடுத்து போட்டால் தான் இந்த சுவாமிக்கு ஒரு சிறப்புன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும், எவ்வளோ ந நகைகள் இங்கே கோடி கோடியாக வச்சுருந்தாலும் மடிப்பிச்சை எடுப்பாங்க அந்த கோவில். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவில் தான் இந்த முத்தாரம்மன் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. இது கடற்கரை மா ஒரு கிராமம் தான், கடற்கரை கிராமம் தான். திருச்செந்தூர்லேருந்து பக்கம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியில் உடன்குடியிலேருந்து வரலாம். நீங்கள் இதில் பாருங்கள், முளைப்பாரி ஊர்வலம் போயிட்டுருக்காங்க. முளைப்பாரி எடுத்து போயிட்டுருக்காங்க. கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது இந்த கோவிலில். அது அந்த இதில் வந்து என்ன பண்ணீங்கன்னா, இன்றைக்கி தசரானால இன்றைக்கி சாயந்தரம் கடற்கரையில் எழுந்தருள்வாங்க அம்மா. பன்னெண்டு மணிக்கு நைட்டு எங்கள் கோவிலில் புறப்பாடாகி அங்கே அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் சூளம் வாங்கிட்டு அங்கே போவாங்க. அந்த நிகழ்வை காண்பதற்கு லட்சோபதி லட்சம் மக்கள் காத்து கிடப்பாங்க அம்மனுக்காக, வருகைக்காக. அப்புறம் குழந்தைக்கெல்லாம் வேஷம் போட்டு கூட்டு வந்திருக்காங்க, குரத்தி வேஷம் போட்டு கூட்டு வந்திருக்காங்க பாருங்க. அப்புறம் கருங்காலி வேஷம் போட்டு நிற்கிறாங்க ஒருத்தவங்க. எவ்வளோ நகைகள் காலில் பார்த்தீங்கன்னா அந்த கொலுசு, கையில் வளையல், கழுத்தில் மண்டை ஓடு. இங்கே பாருங்கள், இந்த தம்பி பாருங்கள் எவ்வளோ வேஷம் போட்டு கழுத்தில் பாம்பு பூவெல்லாம் வச்சு அந்த காளி வேஷம் போட்டு ஆடுற ஆடுறதுக்காக வர்றாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு கதை பேசலாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க இங்கே வந்து. அந்த மாதிரி தான் இந்த முத்தாரம்மனோட ஆலயத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பேர் தெ தெரு வீதியெல்லாம் அந்த வேஷம் போட்டவங்கள தான். இங்கே பாருங்கள், இதான் தாடகி அரக்கி வேஷம்னு சொல்லுவாங்க. தலைகளில் கொம்போடு இருக்காங்க பார்த்தீங்களா.
தாடகை வேஷம்னு சொல்லுவாங்க. கழுது இடுப்பெல்லாம் கை கைகளை வச்சு கட்டியிருக்காங்க போல, மனித கைகளை வச்சு கட்டின மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாரும் வந்து வந்து பக்கத்துலேருந்து ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், செங்காளி வேஷம் போட்டிருக்காங்க, குரத்தி வேஷம் போட்டிருக்காங்க, கருங்காலி வேஷம். இந்த மாதிரி நம்ம பா பார்க்குற திசையெல்லாம் இங்கே பாருங்கள், ஒரு குழந்தைக்கு கூட அந்த வேஷம் போட்டு வந்திருக்காங்க. வேஷம் போட்டு அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு தெரியல, சரியான பிறகு அந்த வேஷத்தை போட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம கடற்கரை நோக்கி தான் பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம். கடற்கரையில் போய் கடற்கரையை பார்க்கலாம். இந்த முத்தாரம்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு சிவபெருமான்கிட்ட தன்னுடைய அமர்ந்திருக்கும்படி இந்த முத்தாரம்மை வேண்டும்னால தான் ரெண்டு பேரும் இந்த முத்தாரம்மை பார்த்தீங்கன்னா அந்த கோரப்பற்களுடன் இருப்பாங்க. பல்லு வந்து கோரப்பல்லு வச்சுருப்பாங்க. சடைமுடியோட கழுத்தில் தாலிச்சரடு போட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் வந்து நேரில் நேரில் கோயிலுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அந்த முத்தாரம்மை வந்து அப்படியே உருவமாக, அருவம் உருவமாக ரெண்டு பேரும் அம்மனும் சுவாமியும் இங்கே இருக்காங்க. சுவாமி வந்து ஞான முக்தீஸ்வரராக இங்கே வீற்றிருக்கார். ஞானத்தை அருளக்கூடிய சிவனாக இருக்கிறார். அம்மைக்கு, அதாவது அம்மை வந்து என்ன வேண்டும் வரங்களோ அந்த வேண்டும் வரங்களை அங்கே போனால் தருவாங்க. இங்கே அதை தசரா என்பதே வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஒரு நடக்காத ஒரு வைபவம் தான். அது இங்கே தூத்துக்குடி மாவட்டம் இந்த குலசையில் மட்டும்தான் நடக்கும். இந்த குலசையில் தான் வெகு விமர்சையாகவும் சிறப்புடன் நடக்கும். இந்த அதை பார்க்குறதுக்கே வந்து நம்மளுக்கு எப்படின்னா ஒரு காண கண்கோடி தான் வேணும். பத்து நாள் நடக்கும் தசரா. பத்து நாள் அம்மன் எப்படி கொலுவு இருக்காங்களோ அந்த நவராத்திரி அன்னையிலேருந்து தொடங்கும். இதற்கு இதுக்கு கடுமையான விரதம் இருப்பாங்க. இங்கே எப்படின்னா அந்த வேஷம் போடுறவங்க ஒவ்வொருத்தரும் வீட்டில் சாப்பிடாம வெளியில் அவங்களுக்குன்னு ஒரு இடம் எடுத்து அந்த இடத்துல தான் அந்த வேஷம் போடுறவங்களும் ஒன்று சேர்ந்துருந்து ஐயப்பன் கோயிலுக்கு எப்படி விரதம் இருப்பாங்களோ அது மேலே அவங்க அங்கே ச சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த ப நாற்பது நாள் விரதம் இருப்பாங்க. இந்த கொடி இங்கே கொடியேற்றுவாங்க. கொடியேற்றுலேருந்து விரதம் ஆரம்பமாயிரும். அது வரைக்கும் முத்தாரம்மையை வந்து வழிபட்டு செல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கவங்க டெய்லி கோயிலுக்கு வருவாங்களாம், முத்தாரம்மையை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், உள்ள நம்ம கோவில் சன்னிதானத்தில் வாசலுக்கு வந்துட்டோம். ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம இந்த வழி தான் கடலுக்கு போனோம். அங்கிருந்து போயிட்டு வர்றவங்கள பாருங்கள், போகிற அந்த போய் அந்த ச அக்னி சட்டியை அமர்த்திட்டு வருவாங்க. இந்த வேஷத்தை போய் அங்கே கடலில் தான் கலப்பாங்க. பாருங்கள், அக்னி சட்டி எவ்வளோ பேர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்களேன். முத்தாரம்மையை பார்க்குறதுக்கு எத்தனை லட்சாவதி லட்சம் மக்கள் வந்து தரிசனம் பண்ணக்கூடிய ஒரே இடம் இந்த முத்தாரம்மை ஆலயம்தான். முத்துக்களை ஆற வைப்பவள் முத்தாரம்மைன்னு அதுக்கு என்ன விளக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல அம்மை என்ற நோயில முத்துக்கள் போடும். அந்த முத்துக்களை ஆற வச்சிடுறவங்களுக்கு இவங்களுக்கு அந்த சக்தி உண்டு. இந்த அம்மையை வழங்கினா அதுதான் முத்தாரம்மை. முத்தார் முத்தை ஆற்றுபவள் முத்தாரம்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முத்தாரம்மையை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரளி மாலை சூட்டி வழிபட்டமானால் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அரளி மாலை கோயிலில் கிடைக்கும், கோயிலுக்கு வளாகங்கள்ல அங்கே வாங்கி அவங்களை சூட்டி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இந்த தசரா அன்னைக்கு இவங்களை வந்து பார்க்குறது ரொம்ப வேண்டும் வரங்களை தரக்கூடிய தெய்வமாக அந்த முத்தாரம்மை அங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் விளங்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தூத்துக்குடினாவே உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலும் இந்த முத்தாரம்மை கோவிலும் ரொம்ப பிரசித்தி பெற்றது. திருச்செந்தூர் வரவங்களாம் முத்தாரம்மையை பார்க்க போவாங்க. அம்மையும் அப்பனும் மகனும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரே மாவட்டம் இது. இங்கே பாருங்களேன், இந்த நாய் பொம்மைகள்லாம் அங்கே விற்றுக்கிட்டு இருக்காங்க. வேண்ட வேண்ட பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். இந்த நாய் பொம்மை பாருங்க, அழகாக இருக்குது. இதை பாருங்கள், மேலே பாருங்கள், இந்த சைனா மணிகள் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த கடைகளில் அந்த கடற்கரைக்கு போகிற வழியில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த முத்தாரம்மை வந்து குலசேகர மன்னனாகிய பாண்டிய மன்னன், குலசேகர பாண்டிய மன்னன் அவருக்கு இந்த முத்தாரம்மன் காட்சி கொடுத்து இந்த இடத்துல கோயில் அமைக்க சொன்னதாகவும், அதுபோல் நாகர் கோவிலை சேர்ந்த ஒருத்தருடைய கனவுல போய் சொல்லி இப்படி தான் உருவம் இருக்கணும்னு சொல்லி அந்த உருவத்தை அடித்து வச்சதாகவும் சொல்லுவாங்க. ஆனால் சுயம்பு மூர்த்தியாக உள்ளே இருக்கிறதா சொல்லுவாங்க. சுயமூர்த்தியாக இந்த முத்தாரம்மையும் சுவாமியும் அங்கே வீற்றிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆலயம் தான். அதாவது நம்ம எல்லா சிவன் கோயில்லையும் அம்மனுக்கு ஒரு சன்னதி, சுவாமிக்கு ஒரு சன்னதி தான் பார்த்துருப்போம். இங்கே அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஏன் கேட்டுங்க, வே இந்த மாதிரி ஒரு அம்மனும் சுவாமியும் சேர்ந்த கோயில்கள் பிரசித்தி பெற்ற கோயில் எங்கேயுமே இல்லை. புதுசாக வேணால் ஆரம்பித்து வச்சுருப்பாங்க. ஆனால் பழைய கோயில்களில் இந்த முத்தாரம்மை உடனாகிய ஞான முக்தீஸ்வரர் திருக்கோவில் தான் ரெண்டு பேரும் ஒரே பீடத்தில் ஒரே கையில் அமைஞ்சிருக்காங்க, ஒரே கல்லில் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப இந்த அற்புதமான ஆலயங்களில் இந்த தசரா நடப்பது வந்து ஒன்று பெங்களூரில் நடக்கும், கர்நாடக மாநிலத்தில் தான் தசரா பெருசாக இருக்கும். அது போக நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலே சிறந்த, அதாவது உலகத்திலே உலக பிரசித்தி பெற்ற ஒரு தசரா திருவிழா அப்படின்னா இந்த முத்தாரம்மையோட திருவிழா தான். தூத்துக்குடி மாவட்டம் இந்த குலசேகர பட்டினத்தோட திருவிழா தான் பயங்கரமாக இருக்குங்க. பாருங்கள், நிறைய பேர் அந்த அக்னி சட்டி எடுத்துட்டு அந்த கடை சுடுகாட்டு காளி வேஷம் பாருங்கள், எவ்வளோ அழகாக போட்டு வந்திருக்காங்க பாருங்களேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருப்பாங்க பாருங்கள். அக்னி சட்டி ஏந்தி வர்றாங்க. அதுக்கடுத்து கருங்காலி வேஷம், இப்படி ஒவ்வொரு வேஷமாக போட்டு அந்த அம்மையை வழிபட்டு அவரோட சன்னிதானம் சென்று அவரை வழிபட்டு அதுக்கு பிறகு அந்த கடலில் போய் அந்த வேஷத்தை கலைச்சு இந்த அக்னி சட்டியை அந்த கடல்ல இறக்கி வச்சிருவாங்க. அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்குங்க பாருங்க. நிறைய பேர் லட்சாபதி லட்சம் மக்கள் தான் இதுக்குள்ளே போட்டால் எப்படி சொன்னால் மண்ணள்ளி போட்டால் கீழே விழா விழாதான், அவ்வளோ கூட்டம் வருமாங்க. அப்படி சொல்லுவாங்க அந்த ஊர் பெருமையை. மண்ணள்ளி போட்டால் கீழே அந்த மண் வந்து கீழே விழுகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த திருவிழாவுக்கு வரவங்க. பாருங்க, இதில் வந்து சுடலமாடசாமி செங்காளி வேஷம், ஒவ்வொரு வேஷத்தையும் பாருங்களேன், பார்க்க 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 நம்மளுக்கு அற்புதமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும் ஒவ்வொரு வேஷம். அங்கே பாருங்க, எவ்வளோ பேர் வேஷம் போட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. திரும்புகிற திசையெல்லாம் வேஷங்கள்.
இது என்னென்னா நம்மளையே மறந்து, அதாவது தன்னையே மறந்து நம்ம அந்த எப்படி சொல்கிறோம், நம்மளை தாழ்த்தி இந்த வேஷம் போட, அதாவது அந்த காளி வேஷம் போடுறவங்க அவங்க அவங்ககிட்ட வாக்கு கேட்டால் ரொம்ப பழிக்கும் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த வாக்கு கேட்குற நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இது அது போக இந்த சின்ன சின்ன வேஷங்கள் போடுறாங்க இல்லையா, கிறுக்க வேஷம், கிறுக்கச்சி வேஷம்லாம் போடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னையே மறந்து இறைவனுக்கு நம்மளுக்கு கொடுத்த பெரிய வியாதியை தீர்க்கு தீர்த்துட்டாங்க அப்படின்னா நம்மளையே அவங்களுக்கு அர்ப்பணித்து, நம்மளை எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப கீழே இருக்கக்கூடிய ஒரு வேஷமாக போடுறாரு. அதாவது எவ்வளோ பெரிய நம்ம பணக்காரனாக இருந்தாலும் வேஷம் போடுறோம் போயிட்டோம்னா மடிப்பிச்சை ஏந்தி தான் வேஷம் போடணும்னு சொல்லி அந்த கோயிலில் ஒரு சட்டம் இருக்குது. அந்த மாதிரி தான் எல்லோரும் பண்ணுறாங்க. மடிப்பிச்சை ஏந்துவது இங்கே ஒரு பெரிய சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு யாருக்காவது கழுத்தை அறுக்க, அதாவது கழுத்தே வெட்டுற அளவுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் இந்த முத்தாரம்மையை போய் வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த முத்தாரம்மையும் ஞானமுக்தீஸ்வரரும் உங்களுக்கு அருளை பொழிஞ்சு வாழ்க்கையில துன்பங்களை துர துரத்துவாங்க. அந்த தான் இந்த கோவிலோட சிறப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி எதுவும் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே போங்க, தூத்துக்குடி போங்க. தூத்துக்குடியில் கூட முத்தாரம்மையோட காலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அம் அம்மையும் அப்பனும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. ரெண்டு பேர் காலையும் கெட்டியாக பிடிச்சி வரங்களை கேளுங்க, கண்டிப்பாக தருவாங்க. மடியேந்தி பிச்சை கேளுங்க. எப்படிப்பட்ட பெரிய பெரிய உயிர் ஆபத்துக்கு பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடியவள் தான் இந்த முத்தாரம்மை. இந்த முத்தாரம்மைக்கு ரொம்ப சக்தி சிறப்பு உண்டு. நம்ம சொல்லும் போதே நம்மளுடைய உடம்பு சிலுக்குது, நம்மளுடைய மனசும் அந்த முத்தாரம்மையை வந்து பேசும்பொழுதே மனசும் ஒரு ஆனந்தம் அடையும். அந்த முத்தாரம்மையை நம்ம பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேண்டும். முத்தாரம்மையை பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமான அந்த ஆலயத்தில் இந்த தசரா குழு, இந்த தசராவுடைய சிறப்புகளை பார்த்துட்டு அங்கே இருக்க வேஷங்கள் என்னென்னலாம் வேஷம் கட்டிட்டு வராங்கன்னு தான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம் குலசேகரப்பட்டினத்துக்கு. எவ்வளோ அற்புதமாக ஒவ்வொருத்தரும் அந்த தீச்சட்டி எடுத்து இங்கே வந்து எப்படின்னா அந்த கூட்டம் கூட்டமாக அந்த குழு குழுவாக சேர்ந்து அவங்கவுங்க வரவங்க அந்த யாரையும் தொந்தரவு பண்ணாமல் அப்படியே ஆடி கரெக்டாக சுவாமிக்கு முன்னாடி நின்று ஆடுறாங்க. சுவாமி ஆடிட்டு அப்படியே கடல் கரை கிளம்பிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு குழுவாக வர்றாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் நல்லா இருக்குது. இங்கே சாயந்தரம் அந்த சுவாமி வந்து புறப்பாடு நைட்டை ஒரு பன்னெண்டு பதினோரு மணிக்கு மேலே கோவிலை விட்டு கிளம்பி அங்கே இருக்கக்கூடிய சிதம்பரேஸ்வரர் ஆலயத்துக்கு வருவாங்க. ஒரு பழமையான சிவ சிவன் கோவில் இருக்குது கடற்கரைக்கு பக்கத்துலேயே. அந்த கோவிலுக்கு வருவாங்க. அந்த கோவிலில் வந்து அங்கே வந்து திரிசூலத்தை வந்து அபிஷேகம் பண்ணி சு அம்மனுடைய கையில் கொடுத்துருவாங்க. சுவாமி கொடுத்துருவார். அந்த திரிசூலத்தை வாங்கிக்கிட்டு தான் கடற்கரை நோக்கி சென்று அந்த மகிஷனை வதம் செய்வாங்க. மகிஷனை வதம் செய்கிறது பெரிய ஒரு சிறப்பு. அந்த மகிஷன் அந்த மகிஷாசுர மர்தினியாக இங்கே முத்தாரம்மை விளங்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதங்க. பாருங்க, அரக்கன் வேஷமெல்லாம் போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இவன் தான் மகிஷன். மகிஷன் இந்த இந்த அந்த மகிஷனோட வேஷம் தான் அந்த தம்பி போட்டிருக்காப்புல. அந்த வேஷத்தை தான் அந்த அவன் அந்த மகிஷனை அழிக்கிறதுக்கு தான் முத்தாரம்மை வந்து விரதம் இருந்து வந்து அழிச்சதாக சரித்திரங்களும் வரலாறு சொல்லுது. இப்போ நம்ம அந்த கடற்கரை நோக்கி தான் போகிறோம். அந்த கடற்கரையில் போய் பார்ப்போம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கடற்கரை ரொம்ப அருமையான கடற்கரை. ஏரல் மிக்க மிகவும் பக்கத்தில் இருக்கும் ஏரல். அங்கேருந்து பார்த்தா ஏரல் நல்லா தெரியும். அந்த கடற்கரைக்கு போய் பார்த்தோம்னா லட்சோபதி லட்சம் மக்கள், எத்தனை லட்சம் மக்கள் வருவாங்கன்னே சொல்ல முடியாது. கணக்கிட முடியாத ஒரு ஒரு அலைக்கடல் தான் இங்கே மக்கள் இங்கே திரளுவாங்க. அப்படி ஒரு கூட்டமான இடம்தான் இந்த முத்தாரம்மை ஆலயம். இந்த முத்தாரம்மை ஆலயத்துக்கு நம்மளுக்கும் இன்றைக்கி வந்திருக்கோம். வந்து நம்ம இது இன்றைக்கி தான் எத்தனை வருஷங்களாயிட்டும் நம்மளால் இங்கே வர முடியாது. இன்றைக்கி வந்து இந்த திருவிழாவை பார்க்கணுன்றது நம்மளுடைய விதி, நம்மளுடைய தலையெழுத்து, இறைவன் கொடுத்த ஒரு நமக்கு பெருங்கருணை தான். அந்த முத்தாரம்மையிட்ட கட்டளை தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால தான் இந்த வீடியோ எடுக்கவும் வந்திருக்கோம். இங்கே முத்தாரம்மையோட அந்த மேடைகள்லாம் பார்க்கலாம் கண்டிப்பாக. இப்போ கடற்கரைக்கு நோக்கி நடந்து வந்துக்கிட்டே இருக்கணுமா. கடற்கரையில் நிறைய கடைகள் இருக்குது, வாங்கி சாப்பிட்றதுக்கோ இது பண்ணுற நல்லா இருக்குது. என்ன நல்லா பரந்த வெளியில் அந்த கடற்கரை அமைஞ்சதுனால இந்த முத்தாரம்மைக்கு இங்கே திருவிழா நடக்குது. ரொம்ப அற்புதமான இந்த மாலை பொழுதில் நம்ம நடந்து போயிட்டுருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராட்டனங்கள்லாம் விளையாடுறதுக்கு குழந்தைங்கள பொழுதுபோக்கு நிறைய போடுறாங்க. அதான் பத்து நாள் அங்கே திருவிழா நடக்குது. அந்த பத்து நாளுமே நம்ம போகலாம். ஆனால் முக்கியமாக இந்த தசரா, இந்த ம நவராத்திரியில் இந்த பத்தாம் நாள் வந்து இங்கே அந்த ச மகிஷாசுர மர்தினியாக அவதாரம் எடுத்து அரக்கனை, அந்த மகிஷாசுர மர்தினியை வந்து அந்த மகிஷன் சொல்லக்கூடிய அந்த அரக்கனை அழிப்பதற்காக தான் மகிஷாசுர மர்தினியாக அவதாரம் எடுத்து இங்கே சூரசம்ஹாரம் நடக்குது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும், ரொம்ப பிரசித்தி பெற்றது. சஷ்டி, கந்த சஷ்டி முடிஞ்ச அந்த நாள் அங்கே முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணுவார். இங்கே வந்து இந்த குலசையில் வந்து முத்தாரம்மன் வந்து மகிஷாசுர மர்தினியாக வந்து அந்த மகிஷனை வதம் பண்ணுவதற்கு தான் அந்த ஒன்பது நாள் விரதம் இருந்ததாகவும் இங்கே கடைசி நாள் வதம் பண்ணதாகவும் வரலாறு சொல்லுவாங்க அந்த முத்தாரம்மைக்கு. அப்படி அங்கேயும் அதே திருச்செந்தூரில் ரெண்டு சம்ஹாரம் நடக்குது பார்த்தீங்களா. அந்த கந்த சஷ்டிக்கு ஒரு சம்ஹாரம், இந்த நவராத்திரியில் ஒரு சம்ஹாரம், ரெண்டு சம்ஹாரம் நடத்துகிறாங்க பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு இடம் தான் இந்த. அதாவது அம்மை, உங்களுக்கு அம்மை அப்படின்னாவே அம்மா என்று பொருள். நம்மளுக்கு அம்மை, அம்மை அப்பன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க இங்கே. அம்மையும் இருக்காங்க, அப்பையும் இருக்காங்க, அப்பாவும் இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்குற இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க வருவோர்கள் எல்லாம் தன்னுடைய இரு கரங்களால் அணைத்து வா அருளை வாரி வழங்கக்கூடியவள் தான் இந்த முத்தாரம்மை. மேலதாளங்கள் முழங்க இந்த வேஷம் போட்டவங்க கடற்கரை நோக்கி போயிட்டுருக்காங்க. அதாவது என்ன சொல்லுவது என்றாலே, அந்த முத்தாரம்மையை வந்து நம்ம எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் அதை உணர முடியும். உங்களுக்கு அந்த உணர்வு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து பார்த்துட்டு வந்து பார்த்த பிறகு தான் நீங்கள் சொல்லுவீங்க. நாங்கள் அதாவது நம்ம வாயில் சொல்கிறத விட கண்ணில் பார்க்குறது ரொம்ப பெற்று அதில் உணரணும். அங்கே வந்தாவே நம்மளுடைய அந்த மண், அந்த அந்த குலசையை மிதிச்சு மண்ணை மிதிச்சாவே உடம்புல ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். ஏன்னா நம்ம உணர்ந்தனால தான் நம்ம சொல்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெரும் தெய்வமாகத்தான் இந்த முத்தாரம்மை உடனாகிய ஞான முக்தீஸ்வரர் அங்கே அருள் வாழ்ச்சிக்கிட்டு இருக்காங்க கடற்கரை பக்கத்துல இருந்து. கண்டிப்பாக எல்லாரும் எல்லாருடைய வாழ்விலும் ஒவ்வொருத்தருக்கும் துன்பம் ஏற்படும். அப்படிப்பட்டவங்க எல்லாம் கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோயில்களுக்கு சில கோயில்கள் போனாலும் அதை தீர்க்க முடியாது. அந்த தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்க்கக்கூடியவள் தான் இந்த முத்தாரம்மை. அது அதன் வெளிப்பாடு தான். அதெல்லாம் தீர்த்தனால தான் இந்த மக்கள் வந்து இங்கே வந்து இவங்க நன்றி கடனாக இந்த அவங்க சொன்னக்கூடிய வேஷத்தை போட்டு அந்த ஊரெல்லாம் சுற்றி வந்து இங்கே பாருங்க, அந்த அக்னி சுவாலையில தூக்கிக்கிட்டு அந்த செங்காளி வேஷம் போட்டு வராங்க பாருங்க. இங்கே பாருங்க, கூட்டம் கூட்டமாக போய்கிட்டே இருக்காங்க. கூட்டம் கூட்டமாக அந்த கடற்கரையை நோக்கி அந்த நைட்டு நடக்கக்கூடிய இங்கே பாருங்க எவ்வளோ ஜடை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஜடை இது பாருங்க, இதான் முத்துமாரியம்மன். நம்ம மஞ்சள் கலரில் சேலை சேலை போட்டு போகிறாங்க இல்லையா, அவங்க தான் முத்துமாரி. அந்த மாரியம்மன் வேஷம் போட்டு போகிறாங்க, காளியம்மன் வேஷம் போட்டு போகிறாங்க, கருப்பணசாமி வேஷம் போட்டிருக்காங்க, சுடலமாட வேஷம் போட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேஷம் போட்டு ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே ஈக்குவலாக எல்லாருமே அவங்களுக்கு என்ன வேஷம் வேணுமோ அந்த வேஷம் கட்டுறாங்க. வட்டி அந்த வேஷத்தை அந்த குலசை நகர் முழுவதும் சுற்றி வந்து சுவாமிகிட்ட வந்து இருந்து வாங்கிட்டு அப்படியே போய் கடற்கரையில் போய் அந்த வேஷத்தை கலைக்கிறாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டங்கள் போயிட்டே இருக்கு பார்த்தீங்களா? அற்புதமான இந்த மாலை பொழுதுன்னு அங்கே போய் எல்லாருக்கும் அந்த பாருங்க எவ்வளோ ஜனங்கள் வந்து இங்கே அந்த மாலை பொழுதுல வந்து உட்காந்துருக்காங்க பாருங்களேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் சுவாமி வரும். ஆனால் மக்களுடைய கூட்டத்தை பாருங்களேன், எங்கேயாவது தரையை பார்க்க முடியுதா? பூரா தலையை தான் பார்க்க முடியும். தலைகளாக தான் இருக்குது எங்கே பார்த்தா தலைகள். அந்த மேடை தெரியுது பார்த்தீங்களா? இங்கே தான் சுவாமி வந்து மகிஷனை வதம் பண்ணிட்டு அபிஷேகம் பண்ணி அவங்க குளிர வச்சு அப்புறம் கோவிலுக்கு போவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம், ஜனக்கடல். கடலுக்கு பக்கத்தில் மக்கள் கடல் இருக்கு, மக்களோட கடல் வந்து கூடி இருக்கு பார்த்தீங்களா? அற்புதமாக அந்த குலசையில் இந்த தசரா திருவிழான்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ரொம்ப அற்புதமான காட்சி காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அந்த குலசேகர பட்டினம் என்னாலே பாண்டிய மன்னர்கள் ஆட்சியில் இது வந்து ஒரு பெரிய ஒரு துறைமுக நகரமாக விளங்கியதற்கு சான்றாகத்தான் குலசேகர பட்டினம் பேர் வச்சிருப்பாங்க. பட்டினம் பேர் வச்சாவே பார்த்தீங்கன்னா அது பூரா துறைமுக நகரங்களாக விளங்கியது. அப்படிப்பட்ட துறைமுக நகரங்களில் இந்த மாதிரி ஒரு பெரிய தெய்வம் இங்கே வந்து இங்கே குடி வந்திருக்கு. முரு அதாவது முருகப்பெருமானும் இங்கே குடியிருக்கார் திருச்செந்தூரில். அதே மாதிரி முத்தாரம்மையும் குடியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா இந்த ஒவ்வொரு மண்டபம் அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கங்கே சுவாமி சுற்றி வந்து அந்த இடத்துல நிற்கும். அதுக்கு தான் அங்கே அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இது இது வந்து புராதன நகரம், பழமையான பாண்டிய மன்னர்கள் ஏற்படுத்திய நகரம் சொல்கிறாங்க. அந்த இதில் தான் இந்த கனவுல போய் சொல்லி இந்த முத்தாரம்மைக்கு ஆலயம் கட்டியதாக சொல்லுவாங்க. அவருக்கு கம்பு முளைப்பாரி கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இந்த முளைப்பாரி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நம்ம தெய்வத்துக்கு சுத்தமானதை படைக்கணும்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்க தானியங்களை முளைக்கிற முளைப்பு திறன் பார்ப்பதற்காக விவசாய பெருமக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, முளைக்கு சாமிக்கு முதல்ல படைச்சிட்டு அப்புறம் தான் விவசாயம் பண்ணுவாங்க. அப்படி தான் அந்த வெட்டில் பயிர்களை முளைக்க வச்சு பார்ப்பாங்க. அந்த முளைப்பு திறனுக்காக முளைப்பாரி, அந்த மாதிரி முளைப்பாரியில் தெய்வம் குடியிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் முளைப்பாரியை தான் தெய்வத்துக்கு படைச்சிட்டு கொண்டு கடல்லையோ ஆற்றுலையோ கரைப்பாங்க. அப்படி தான் கடலில் கொண்டு வந்து கரைக்கிறது கொண்டு வராங்க. அப்புறம் கடலில் எவ்வளோ ஜனங்கள் நீராடுறாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி இந்த கடலை குளிக்கிறது எப்படி சொன்னால் நம்ம கங்கையில் குளித்ததுக்கு சமானம் சொல்கிறாங்க. அங்கே நீ தீர்த்தவாரி நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி இங்கே தீர்த்தவாரி மாதிரி எல்லாரும் இங்கே குளிச்சுட்டு போகிறாங்க பாருங்க. அந்த அந்த ஏரல்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி பாருங்களேன், அது ஒரு தீவுக்குள்ளே தான் அந்த ஊருக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த ஏரியா ரொம்ப அற்புதமான இடம் தான் அந்த ஏரல். பாருங்க, தீச்சட்டிலாம் அணைச்சிட்டு அந்த தீச்சட்டிகள்லாம் அங்கே இருக்குது பாருங்க. கடற்கரைக்கு வந்துட்டோம். கடற்கரையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், மக்கள் நீராடுவதையும் அந்த கடற்கரையில் உட்காந்துருக்க அந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு உட்காந்துருக்க மக்களையும் பாருங்கள், எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. அந்த அமைக்கப்பட்ட மேடையை பாருங்கள். நல்ல அந்த மாலை பொழுது சூரியன் வேறு அஸ்தமம் ஆக போகுது. அந்த இடத்துல தான் நம்ம உட்காந்துருக்கோம். நம்ம ரெண்டாவது ரெண்டாவது இந்த கூட்டத்தில் நம்மளால் இருக்க முடியாது, நம்மளும் மதுரை போகணும் ஊருக்கு. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் அந்த அதெல்லாம் முன்னாடியே இது பண்ணுறோம். பாருங்க, மாவிளக்கு போடுறாங்க பாருங்கள். உடம்புல வயிற்றுல பிரச்சனை ஏற்பட்டு வயிற்று சரியான பிறகு அந்த வயிற்று மேலே மாவை ரெடி பண்ணி சர்க்கரையும் அரிசியும் ரெடி பண்ணி அதுக்கு மேலே வந்து எண்ணெயை ஊற்றி விளக்கு போட்டு சுவாமிக்கு நேர செலுத்துகிறாங்க. இந்த மாவிளக்கு வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இதை ஒவ்வொருத்தரும் அவங்க உடம்பை வருத்தி இறைவனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தக்கூடியதான் இந்த மாதிரி வழிபாடுகள்லாம். இந்த மாவிளக்கு வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக அந்த கடற்கரையும் அந்த இடமும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஜனக்கடலும் பக்கத்தில் தான், ம கடலும் உண்மையான கடலும் பக்கத்தில் அலையில் போய் எழுந்து வந்துட்டு வருது. ஜனக்கடலுக்குள்ளே தான் இந்த அம்மை வந்து மகிஷனை வதம் பண்ண வர போகிறாங்க. ஆமாம், ரொம்ப அற்புதமாக இந்த இடம் இருக்குது. ரொம்ப எப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு ஒரே பார்க்க எங்கே பார்த்தாலும் மஞ்சள் மஞ்சள் கலரு புடவைகளும் வேஷம் போட்டவங்களும் எங்கே பார்த்தாலும் அப்படியே இந்த பார்க்குற இடமெல்லாம் மஞ்சளாக தான் தெரியுது. எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க. கடற்கரையே நிரம்பி வழியுது. கடல் நிரம்பி வழியும் சொல்லுவாங்க. கடல் கரையை நிரம்பி. இங்கே பாருங்க, சிவனுடைய வேஷம் போட்டிருக்காரு பாருங்க. சிவனுடைய வேஷம் போட்டு சூப்பராக இருக்கார். சிவபெருமானுடைய வேஷம் போட்டு வந்திருக்காரு. அந்த வேஷத்தை நீ போய் கடலில் கலைக்கிறதுக்காக அவர் ரெடியாக இருக்கார். ஆசீர்வாதம் பண்ணுறாரு நம்மளுக்கு. ஆஞ்சநேயர் வேஷமெல்லாம் போட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். விநாயகர் வேஷம், என்னென்ன வேஷம் வேணுங்க, அவ்வளோ வேஷம் போட்டு வராங்க. ஒவ்வொரு வேஷத்தையும் பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருக்குது. பாருங்க, கருங்காலி வேஷம் போட்டு கொண்டு வராங்க பாருங்க. என்னென்ன வேஷம் வேணும் அத்தனை வேஷத்தையும் பார்க்கலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எத்தனை பேர் வேஷம் போட்டு, அதாவது நான் என்ற அகந்தை அழிஞ்சிரும் இந்த மாதிரி வேஷம் போட்டோம்னா. நான் நம்ம வந்து அந்த இந்த வேஷம் போட்டுட்டோம்னாவே எப்படி சொல்கிறதுன்னா மடிப்பிச்சை ஏந்தி தான் நம்ம செய்வோம். அப்போ நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் பிச்சை வாங்கித்தான் இந்த வேஷத்தை போடணுன்ற ஒரு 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 எப்படின்னா நம்மளுக்கு அந்த நான் என்ற அகந்தை அழிஞ்சு நம்ம எப்படிப்பட்டவர்களாம் தன்னிலை மறந்து அந்த இறைவனுக்கு அதை செலுத்துகிறோம் அப்படின்றது நம்ம உணர்ந்துட்டோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வேஷங்களை போடுறது தான். அதனால தான் அதான் அதான் அர்த்தம் அந்த வேஷம் போடுறதுக்கு. ரெண்டாவது, இந்த வேஷம் போடுவதனால அவங்களுக்கு வந்து என்னென்னா அவங்க வா வாழ்க்கையில் எவ்வளோ துன்பங்கள் இருந்து அதெல்லாம் இந்த முத்தாரம்மை குறைச்சி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அந்த துன்பங்களை வியாதிகளை இல்லாமல் செஞ்சதுனால ஒரு நன்றி கடனாக தான் இந்த வேஷங்கள். அங்கே பாருங்கள், நைட்டில் அந்த அந்த எப்படி சொல்கிறது நடனமாடி அந்த வர்றாங்க பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு வந்து வந்திருக்காங்க. நான் முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் அந்த ரோ மெயின் மெயினில் நடனமாடி நம்ம பஸ் ஏறுறதுக்காக வந்தப்போ இந்த காட்சியை பார்த்துட்டு வரோம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் தன்னை மறந்து அந்த அம்மனுக்காக வேஷத்தை போட்டு ஆடி பாடி அந்த இரவை அந்த மகிஷாசுர வதம் பண்ண அந்த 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 கூட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. மனசில் ரொம்ப அற்புதம், ஒரு ஆனந்தம். நம்மளுக்கு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி கோவில்களில் அந்த நிகழ்ச்சிகள் பங்கு கொள்வது என்ன, நம்மளை அன்றைக்கி இறைவன் முழுசாவே ஆட்கொள்வார் கண்டிப்பாக. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது நாளும் நம்மளுக்கு விரதம் இருந்து வர்றாங்க இல்லையா, நவராத்திரிக்கு அம்மன் விரதம் இருந்து அன்னைக்கு தான் அந்த மகிஷான வதம் பண்ணுறதுக்கு தான் அந்த கடற்கரைக்கு வராங்க. அந்த அருள் முழுசாக இருக்கும் தான் மக்கள் வந்து அங்கேயே போய் உட்காந்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, டான்ஸை பாருங்க. கருப்பணசாமி சுடலமாட சாமி ஆடுறாரு பாருங்க உள்ளே இருந்து. அவங்களே மறந்துட்டு ஆடுறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்போது நீங்களும் அடுத்த குலசைக்கு, இந்த குலசைக்கு போனால் அடுத்த குலசைக்கு போய் குலசேகரப்பட்டினம் போய் கண்டிப்பாக முத்தாரம்மையை பார்த்து வழிபாடு பண்ணுங்க. அந்த எல்லாம் வல்ல அந்த முத்தாரம்மையும் ஞான முக்தீஸ்வரரும் எல்லாருடைய வாழ்வையும் வளங்களை அருளை செய்யணும். இந்த தசராவிலேருந்து எல்லாருக்கும் நல்லது பட பிறக்கணும். கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது போய் பாருங்கள். இறைவனோட அருளால் எல்லாருக்கும் நல்லதே கிடைக்கட்டும். இந்த இந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம கலாச்சாரங்களை பார்க்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா ஒரே நாளில் இவ்வளோ வேஷங்களை பார்க்கணுன்னா நீங்கள் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக போய் நீங்கள் குலசேகரப்பட்டினத்துலேருந்து முத்தாரம்மன் கோயில் இருந்தீங்கன்னா அவ்வளோ வேஷங்களையும் பார்த்து அம்மையும் பார்த்து வணங்கிட்டு வரலாம். கண்டிப்பாக எல்லார் வாழ்விலும் அந்த முத்தாரம்மையும் உடனாகிய ஞான முக்தீஸ்வரரும் வாழ்வில் வளங்களை அருளை செய்யட்டும்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நீங்களும் வந்தீங்கன்னா பாருங்கள். நேரம் பொழுதாகிடுச்சு, நாங்களும் கிளம்பிட்டுருக்கோம், பஸ்ஸு கிளம்பிட்டுருக்கோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு டைம்.